என் அன்பு குழந்தையே, நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ விரும்பியதை கொடுக்கவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இப்பொழுது நீ என்னை நம்பி நான் கூறும் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இந்த நாளில் உனக்கான வேலைகளை எல்லாம் சுபமாக முடித்து கொடுத்து நீ விரும்பியதை எல்லாம் நிறைவேற்றி தந்து வெற்றி மகுடத்தை உன் தலையில் நான் சூட்டுவேன். இதுவரை நீ பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் போதும் குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷ தருணங்களாகவே இருக்கும். கவலைப்படாதே. என்னுடைய இந்த சுபவாக்கு ஒரு நாளும் பொய்யாகி போவதற்கு நான் விடமாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒரு பொழுதும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். அவர்களை வீழ்த்தி விடவும் மாட்டேன். உன் வாழ்க்கையை உனக்கு புரிய வைத்து அழகான விடியல்களை உன் கையில் சேர்த்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை எப்படியும் நல்ல பாதையில் அழைத்துச் சென்று எதிர்பாராத அற்புதத்தையும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் நான் தருவேன். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றாலோ அலட்சியப்படுத்தினாலோ எதற்காகவும் ஒருபோதும் கவலைப்படாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். பளபளப்பான ஒரு பொருளானது ஒருவர் வைரமாகவும் ஒருவர் கண்ணுக்கு சாதாரண கூழாங்கற்களாகவும் தெரிகிறது என்றால் இதில் யார் மீது குற்றம் என்பதை தெரிந்து கொள். அந்த பளபளப்பான பொருள் உண்மையிலேயே வைரம் தான் குழந்தையே. ஆனால் அதன் மதிப்பு தெரியாமல் கூழாங்கல்லாய் நினைப்பவர்கள்தானே துரதிருஷ்டசாலிகள். அதே போலத்தான் இப்பொழுது உன் அருமை தெரியாமல் உன்னை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கான இடம் இது கிடையாது. நான் நிச்சயம் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த போகின்றேன். இப்போதைய உன் சோதனை நிலை கண்டிப்பாக மாறும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்குமான பலனையும் பல மடங்கான சந்தோஷமாக நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். நீ கவலைப்படாமல் இரு.
இதுவரை உன் எதிரிகள் ஆடினார்கள், நீ கலங்கி நின்றாய். இனி அப்படி நடக்கப் போவதில்லை. உன் ஆட்டத்தை நான் ஆடப் போகின்றேன் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்காக ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போகிறேன். நீ சற்று ஓய்வு எடு. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறும். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிறைவான வாழ்க்கை நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். என் மனம் நிறைந்த ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. இதுவரை நீ எதை இழந்து இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட சிறப்பான ஒன்று கண்டிப்பாக உன் கையில் கிடைக்கும். ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறாய் என்றால் அதை தொடங்குவதற்கு தயங்காதே. தொடங்கிய பிறகு நடுங்காதே தங்கமே. சோதனைகள் வந்தால் பயப்படாதே. நீ சாதனை செய்வாய். தைரியமாக முயற்சி செய். ஒரு நாள் நிச்சயம் உனக்காக விடியும். அது உன்னால் மட்டுமே முடியும் என்பதை மறந்து விடாதே. அப்பா, வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என கலங்குகின்றாய். என் தங்கமே, பின் வாங்காமல் சென்று கொண்டே இரு. நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். அதை நினைத்து சந்தோஷப்படு. உனக்குள் இருக்கும் ஆர்வத்தை வைத்து பயணம் செய்ய தொடங்கு. நீ வித்தியாசமாக யோசிப்பதால் உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு சிலர் உன்னை அடிக்கடி காயப்படுத்தி கொண்டே இருந்தால் நிம்மதியின்றி தவிக்கின்றாய். அந்த அளவிற்கு வாய் சொற்களால் சிலர் உன்னை கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். குறை சொல்லுபவர்கள் குறை சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். சற்று பொறுமையாக இரு. ஒரு நாள் அனைத்தும் தலைகீழாக மாறும் என்பதை முழுமையாக நம்பு. பாசம் வைத்து நெடுநாள் பயணிக்கலாம்.
ஆனால் வேஷம் போட்டு யாராலும் நீண்ட நாள் பயணிக்க முடியாது. என் செல்லமே, இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் அழுது கொண்டே இருக்கிறாய். இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று கலங்குகின்றாய். சில சமயங்களில் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று கூட யோசிக்கின்றாய். அப்படியே ஒருபோதும் நினைக்காதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் நான் இருக்கிறேன். நிம்மதியை தேடித்தானே இப்பொழுது நீ அலைந்து கொண்டு இருக்கிறாய். நீ நிம்மதியாக உணவருந்தி பல நாளாயிற்று. நிம்மதியாக உறங்கி பல இரவுகளாயிற்று. எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனை, அடுத்தது என்னவாகும் என்ற யோசனை. எதை செய்வதாக இருந்தாலும், எதை பார்க்க நேர்ந்தாலும் உன் கண்களும் கைகளும் மட்டும் அந்த சூழ்நிலையில் இருக்கும். உன் மனமோ வேறு எதையோ யோசித்தும் சிந்தித்தும் கொண்டு இருக்கிறது. நிம்மதி என்பது வெறும் வார்த்தையாக மட்டும் உன் வாழ்வில் இருக்கிறது. நீ நிம்மதியாக இருக்க வேண்டிதான் இத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கிறாய். என்னிடம் வேண்டுதல் வைக்கும் போதுமே கூட நிம்மதியை கொடுங்கள் அப்பா என்ற நிலைக்குதான் தள்ளப்பட்டு இருக்கிறாய். கலங்காதே பிள்ளையே, வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயம் பதிலுண்டு. உன் நிம்மதியில்லா வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். உன் நிம்மதியில்லாத வாழ்வை நிறைவான வாழ்க்கையாக மாற்றும் காலம் நெருங்கிவிட்டது. அதற்கு முன் உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். உன் மனதை நீ முதலில் தெளிவுபடுத்திக்கொள். சதா சர்வ காலமும் எதையாவது நீ யோசித்து கொண்டே இருப்பதால்தான், மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பதால்தான் நிம்மதி இழந்து தவிக்கிறாய். வாழ்வில் சரி எது தவறெது என தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன் சிந்தனை எல்லாம் உன்னை தவறான வழியில் அழைத்துச் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் பாதையை பற்றிய பயம் கொள்ளாதே. நல்லதை நினைத்து கொண்டு நல்லதை செய். எல்லாம் ஜெயமாகவே முடியும். உனக்குள் இருக்கும் மிக பெரிய முக்கிய பிரச்சனை என்னவென்று தெரியுமா?
என் செல்லமே, உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்வது. எதையும் பெரிதாக நினைத்து மனதை காயப்படுத்திக் கொள்ளாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?